மத்திய கிழக்கில் குவிந்து கொண்டிருக்கும் அமெரிக்காவின் போர் விமானங்கள், போர் கப்பல்கள், அடுத்தது என்ன நடக்கும்? ட்ரம்பின் மிரட்டல் என்ன? ஈரானின் பதிலடி என்ன? அமெரிக்காவின் Armada போர்க்கப்பலின் சிறப்புகள் என்ன என்று பார்க்கலாம் இந்த வீடியோவில். மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவல்படையுடன் தொடர்புடைய செபா செய்தி நிறுவனம் நாட்டின் பல பகுதிகளில் Iran தனது இராணுவ தளவாடங்களை நகர்த்தி வருவதாக செய்தி வெளியிட்டிருந்தது. அந்த செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கும் செய்தியில் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏற்றிச் செல்லும் லாரிகள் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இராணுவ நகர்வுகள் பொதுவாக ரகசியமாக நடத்தப்படும். ஆனால் இராணுவ தளவாடங்கள் நகர்த்தப்படுவது போன்று வெளியாகியிருக்கும் புகைப்படங்கள் ஈரானின் தடுப்பு சக்தியை, படைத்திறனை வெளிப்படுத்தும் நோக்கில் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. 2025 போருக்கு பின் Iran இராணுவத்தின் நிலை என்ன என்று பார்க்கலாம். 2025 போருக்கு பின் Iran இராணுவத்தின் நிலை என்ன என்று பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டில் இஸ்ரேல் உடனான மோதலுக்கு பிறகு ஏற்பட்ட சேதங்கள் முழுமையாக சரி செய்யப்பட்டுள்ளன. ஏவுகணை கையிருப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன என்று IRGC வான்வழி பிரிவு அதிகாரிகள் கூறியுள்ளனர். 12 நாட்கள் மோதலில் ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பை மீறி தாக்குதல் நடத்தியதாக கூறுகிறது. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் அதிக அளவில் தாக்குதல்கள் தடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனவரி 22 அன்று நடைபெற்ற IRGC தொடர்புடைய ஆண்டு விழாவில் ஷாஹேத் 129, 191, 136 உள்ளிட்ட ட்ரோன்கள் பொதுவெளியில் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த காட்சி இராணுவம் மற்றும் மதம் இரண்டும் இணைந்து இருப்பதை காட்டும் வகையில் வடிவமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த நிகழ்ச்சியில் ஹீப்ரு மொழியில் நாங்கள் நினைப்பதை விட நெருக்கமாக இருக்கிறோம் என்ற செய்தி ஒளிபரப்பப்பட்டுள்ளது. இது நேரடியாக இஸ்ரேலை நோக்கி அனுப்பப்பட்ட எச்சரிக்கை செய்தியாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்க படை நகர்வு மற்றும் ட்ரம்பின் கருத்து என்ன? அதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump USS Abraham Lincoln விமானம் தாங்கி கப்பல் உட்பட ஒரு பெரிய கடற்படை மத்திய கிழக்கை நோக்கி நகர்வதாக தெரிவித்துள்ளார். தேவைப்பட்டால் பயன்படுத்த தயாராக இருக்கிறோம், ஆனால் பயன்படுத்த வேண்டாம் என்று கருதுகிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார். 10,000 கிலோமீட்டர் ஏவுகணை சர்ச்சை என்ன என்று பார்க்கலாம். ஈரானின் தஸ்மின் நியூஸ் நிறுவனம் Iran 10,000 கிலோமீட்டர் தூரம் தாக்கக்கூடிய புதிய பாலிஸ்டிக் ஏவுகணையை சோதனை செய்ததாக கூறியுள்ளது. இது உண்மையாக இருந்தால் அமெரிக்காவின் பெரும்பாலான பகுதிகள் ஈரானின் தாக்கும் வரம்பிற்குள் வருகிறது. ஆனால் இந்த கூற்று உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் பல பாதுகாப்பு நிபுணர்கள் இதை பற்றி சந்தேகம் தெரிவிக்கின்றனர். Iran தனது இராணுவ சக்தியை வெளிப்படுத்தும் தகவலாக இருக்கலாம் என்கின்றனர்.
பயமுறுத்தும் உத்தியாக இருக்கலாம். அமெரிக்காவின் USS Abraham Lincoln கப்பலை தாக்குவது போன்ற AI வீடியோவை Iran வெளியிட்டுள்ளது. அதாவது Iran தாக்கினால் எந்தளவுக்கு USS Abraham Lincoln போர் கப்பல் பாதிக்கப்படும் என்பதை அந்த வீடியோ காட்டுகிறது. இதேபோன்று பெரிய பேனர் ஒன்றையும் Iran தலைநகர் டெஹ்ரானில் Iran அமைத்துள்ளது. உலகை பதற வைக்கும் அமெரிக்க கடற்படையின் Armada போர்க்கப்பல் மத்திய கிழக்கை வந்தடைந்திருக்கிறது. இன்னும் 3 நாட்கள், ஜனவரி 31க்குள் Trump தாக்குதல் நடத்துவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. USS Abraham Lincoln carrier strike group இப்போது அந்த பகுதியில் உள்ளது. ஜனவரி 31க்குள் தாக்குதல் இருக்கலாம் என்ற கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. அடிப்படை கேள்வியே இதுதான். அமெரிக்காவின் தற்போதைய இராணுவ நகர்வு இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய ஏமாற்று வேலையாக இருக்குமா அல்லது டி-டேக்கு தயாராகிறதா அமெரிக்கா என்ற கேள்வியும் எழுகிறது. டி-டே என்பது 1944 ஜூன் 6 குறிக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் ஒரு முக்கியமான நாள் இது. அன்று நாசி ஜெர்மனியின் ஆக்கிரமிப்பில் இருந்த பிரான்ஸ் நாட்டின் மீது கூட்டணி படைகள் மாபெரும் படையெடுப்பை தொடங்கின. இந்த படையெடுப்பு நார்மண்டி கடற்கரையில் நடைபெற்றது. இதற்கு ஆபரேஷன் நெப்டியூன் என்று பெயரிடப்பட்டிருந்தது. இது வரலாற்றிலேயே மிகப்பெரிய கடல்வழி படையெடுப்பாக கருதப்படுகிறது. மேற்கு ஐரோப்பாவை நாசி கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கும் செயல்முறையின் தொடக்கமாக பார்க்கப்பட்டது. போரின் திசையை மாற்றிய ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. இறுதியில் ஐரோப்பாவில் கூட்டணி நாடுகளின் வெற்றிக்கான அடித்தளத்தை அமைத்தது. டி-டே என்பது இரண்டாம் உலகப் போரில் நாசி ஆட்சியின் வீழ்ச்சியை தொடக்க நாளாக கருதப்பட்டது. சமீபத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட இராணுவ லாஜிஸ்டிக் என்ன என்று பார்க்கலாம். அமெரிக்க போர்க்கப்பல்கள் ஈரானிலிருந்து சுமார் 800 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இதுதான் தாக்குதலுக்கு சரியான தூரம் என்று கூறப்படுகிறது. US F-15 போர் விமானங்கள் இங்கிலாந்திலிருந்து கிரீட் தீவிற்கு மாற்றப்பட்டுள்ளன. USS Abraham Lincoln கேரியரில் மட்டும் 90 விமானங்கள், 3 டெஸ்ட்ராயர்கள், டோமஹாக் ஏவுகணைகளுடன் 50,000க்கும் மேற்பட்ட அமெரிக்க வீரர்கள் ஏற்கனவே கத்தார் பிராந்தியத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர். பல நாட்கள் விமான பயிற்சியில் அமெரிக்க விமானப்படை வீரர்கள் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்று அமெரிக்க சென்ட்ரல் கமாண்ட் அறிவித்துள்ளது. Trump கூறியிருக்கும் செய்தியில் ஈரானுக்கு அரிய ஒரு பெரிய Armada இருக்கிறது, ஆனால் அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்ய விரும்புகிறார்கள் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் இதற்கு Iran கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது எங்களை தாக்கினால் இஸ்ரேல், பஹ்ரைன், கத்தாரில் இருக்கும் அமெரிக்க தளங்களை தாக்குவோம் என்று தெரிவித்துள்ளது. Iran போராட்டக்காரர்களை தூக்கிலிட்டால் இதுவரை சந்திக்காத அளவுக்கு கடுமையாக தாக்கப்படும். முன்பு நடத்தப்பட்ட தாக்குதல் பீனட்ஸ் போன்றது, இனி கடுமையாக இருக்கும் என்று Trump எச்சரித்திருந்தார். இங்கு தூக்கிலிடப்படும் என்று கூறப்படுபவர்கள் அனைவரும் உளவாளிகள், அமெரிக்காவுக்கு சாதகமான உளவாளிகள், இஸ்ரேலின் உளவாளிகள்.
இதனால் Trump கதறிக்கொண்டிருக்கிறார். இதுவரை அமெரிக்காவிடம் அடிபணிந்து சமரசத்துக்கு வரும் என்று ஈரானை Trump நினைக்கிறார். ஆனால் Iran அதற்கு தயாராக இல்லை. பேச்சுவார்த்தை மேசைக்கு வாருங்கள் என்று Trump அழைத்துக் கொண்டிருக்கிறார். இல்லையென்றால் 2025 விட அடுத்த தாக்குதல் பல மடங்கு பேரழிவாக இருக்கும் என்ற நேரடி எச்சரிக்கையை Trump அனுப்புகிறார். மிட்நைட் ஹேமர் என்ற சொல்லையும் Trump பயன்படுத்துகிறார். அதாவது இந்த வார்த்தை மிகவும் அச்சமூட்டும் சாதாரண மிரட்டல் அல்ல, திட்டமிட்ட கொடூரமான நடவடிக்கையின் அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. மிட்நைட் ஹேமர் என்பது 2025 ஜூன் 22ஆம் தேதி அமெரிக்காவின் 7 B-2 bombers, 24 தோமஹாக் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டு இருந்தன. இவை Iran அணு குண்டுகளை பதுக்கி வைத்து இருப்பதாக நம்பப்பட்ட கூறப்பட்ட ஃபார்டோ, நடான்ஸ், இஸ்ஃபஹான் ஆகிய இடங்களில் இந்த குண்டுகள் வீசப்பட்டன. ஆனால் இறுதியில் ஒன்றுமில்லை என்று அமெரிக்கா வெளியேறியது. USS Abraham Lincoln போர்க்கப்பல் போன்றே அமெரிக்க கடற்படையின் Armada என்பது அதிபயங்கர போர்க்கப்பல். இந்த கப்பல் Iran நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு விமானம் தாங்கி கப்பல். டெஸ்ட்ராயர்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் ஆதரவு கப்பல்கள் உள்ளிட்ட பல்வேறு போர் ஆயுதங்களை தாங்கி நிற்கும் கப்பலாகும். இந்த Armada போர்க்கப்பல் வான்வழி, கடல்வழி, நீர்மூழ்கி என்று தாக்குதலை உண்டாக்கும். போருக்கு தயாரான கடல் போர் படையாக செயல்படும். இந்த விமானம் தாங்கி கப்பல் கட்டளை மையமாகவும் விமான தாக்குதலுக்கான தளமாகவும் செயல்படுகிறது. ஆர்மடாவின் முக்கிய பணி கடல்வழி போக்குவரத்தை பாதுகாப்பது, எதிர்ப்பு நடவடிக்கைகளை தடுத்தலாகும். குறிப்பாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் பாதுகாப்பை மேற்கொள்கிறது. அமெரிக்க கடற்படையின் சக்தி வாய்ந்த போர் கப்பலாக இருக்கிறது. மத்திய கிழக்கில் குவிக்கப்பட்டிருக்கும் அமெரிக்க விமானப்படைகள் என்ன என்று பார்க்கலாம். ஜோர்டானுக்கு இங்கிலாந்தில் இருந்து 12 F-15E Strike Eagle போர் விமானங்கள், 4 KC-135 Stratotanker refuelling விமானங்கள் மற்றும் 29,000 பவுண்ட் வரை குண்டுகளை ஏற்றிச் செல்லும் F-15E விமானங்கள் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. F-35களை விட F-15E அதிக தாக்கும் திறன் கொண்டவை என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் ஈரானின் வான்பகுதி முடக்கப்படும் என்று கருதப்படுகிறது. மேலும் டியாகோ கார்சியா தீபகத்திற்கு C-17 Globemaster third போக்குவரத்து விமானங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன என்றும் B-2 Spirit stealth bombers தரையிறங்கி இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. டியாகோ கார்சியா தீவு இங்கிலாந்துக்கு சொந்தமானது. அமெரிக்காவும் இங்கு மிகப்பெரிய இராணுவ தளத்தை கொண்டுள்ளது. சமீபத்தில் ஏமனில் இருக்கும் ஹவுதிகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அணு ஆயுதம் தாங்கிய B-2 பாம்பர் இங்கு நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த தீவு மத்திய இந்திய கடலில் இருக்கிறது. பூமிக்கடியில் பதுக்கி வைத்திருக்கும் அணு ஆயுதங்களை அழிக்கும் திறன் கொண்டது B-2 bombers. அடுத்து போர் வந்தால் அமெரிக்கா என்ன செய்யும் என்று பார்க்கலாம்.
B-2 bombers நிலத்துக்கடியில் தாக்குதல் நடத்தும். F-35C வானில் ஆதிக்கம் செலுத்தும். EA-18G Growlers Iran ராடாரை முடக்கும். F-15E கனரக தாக்குதலை நடத்தும். டோமஹாக் மிசைல்ஸ் கப்பல் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து ஏவப்படும் சக்தி வாய்ந்த ஏவுகணை. கடலில் இருந்து நிலத்தை நோக்கி ஏவப்படும். 2500 கிலோமீட்டர் தூரம் தாக்கும் திறன் கொண்டது. மணிக்கு 550 மைல் வேகத்தில் செல்லும் திறன் கொண்டது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.